ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்வதற்குத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, நிறைய பேர் ரிஷபராசிக்காரர்கள் ரொம்பவும் உணர்வு பூர்வமாக நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா பிரதர், ஒண்ணுமே ஓகே ஆகலையே பிரதர், ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் குரு வந்த பிறகு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண நடமாட்டம் இருந்தாலும் லாபம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாக தானே பிரதர் வருது. நான் வாங்கின அடிக்கு, நான் வாங்கின உதைக்கு, எனக்கு இருக்கிற கடனுக்கு இந்த லாபமெல்லாம் என்ன பிரதர், பிஸ்கெட்டு மாதிரி பிரதர், இதெல்லாம் பத்துமா பிரதர் அப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இதோ வந்துட்டேன்ப்பா, இதோ வந்துட்டேன்ப்பா அப்படின்னு குரு பகவான் மூணாம் இடத்துக்கு வருகிறார். சார், மூணாம் இடம் மறைவு ஸ்தானம் தானே சார், என்ன சார் நீங்க நல்லாத்தான் சொல்றீங்களா அப்படின்னா, நமக்கு இந்த குரு பகவான் எட்டாம் வீட்டுக்கு அதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்புல வருது. இப்போ மூணாம் இடம் மறைவு ஸ்தானம் கெட்ட ஸ்தானம்னு வச்சுக்கிட்டா கூட என்னன்னா, இந்த கெட்டவன் கெடுகிறான்.